Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
வழக்கம் போல நம்ம அதிகாரிகள் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மத்தியில் ஒருத்தர் ஒரு விஷயம் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய தண்டனையாக இது வரைக்கும் வேற எந்த ஸ்டேட்லையும் இது மாதிரி ஒரு தண்டனையை கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்கள வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இது மாதிரியான ஒரு கடும் நடவடிக்கையை வந்து இப்போ ரொம்ப தீவிரமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஏதோ மக்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு வேலையை செஞ்சதுனால ஊட்டியில் இருக்கக்கூடிய நகராட்சி ஆணையரை நெல்லை மாநகராட்சியினுடைய உதவி ஆணையராக மாற்றிட்டாங்களாமே, என்ன சம்பவம்?
ஊட்டி நகராட்சியுடைய ஆணையராக இருப்பவர் ஜஹாங்கீர் பாஷா. அவரை வந்து பத்தாம் தேதி நவம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அவரை வந்து அவருடைய வாகனத்தை லஞ்ச ஒழிப்புத்துறை அவருடைய வாகனத்தை லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் பரிமளா தேவி வந்து மறித்து ஆய்வு செய்கிறாங்க. அதில் அவர்கிட்ட கணக்கில் வராத, அதாவது வருமானம் கணக்கு காட்ட முடியாத பதினோரு புள்ளி பதினொன்று புள்ளி எழுபத்தைந்து லட்சம் பணம் வந்து இருக்குது, பறிமுதல் செய்யப்படுது.
ம் ம்
அதன் அடிப்படையில் ஒரு எஃப்ஐஆரும் போடுறாங்க. அந்த எஃப்ஐஆரில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன்பதாம் தேதி மாலையிலிருந்து அவர் லஞ்சம் வாங்கி வசூல் பண்ணிக்கிட்டே வராரு, அது பத்தாம் தேதியும் தொடருது அப்படின்னும், இந்த லஞ்சம் இருக்குல்ல இதை பற்றி மாவட்ட ஆட்சியருடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் பிரிவு தனி வட்டாட்சியர் சிறப்பு அதிகாரி அவர் சீனிவாசன் கே சீனிவாசன் அவர் புகார் கொடுக்குறாரு.
ம்
கம்ப்யூட்டரில் டைப் பண்ணப்பட்ட தமிழில் தட்டச்சு செய்யப்பட்ட புகார் கடிதம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க எஃப்ஐஆரில்.
ம்
அதை வாங்கி இன்வெஸ்டிகேட் பண்ணி அவர் மேலே வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க. ஓகேவா, பதினொன்று புள்ளி எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் அவர் வந்து லஞ்சம் வாங்கியிருக்கார் அப்படின்னு. அவர் வந்து அந்த புகார்லேயே வந்து எத்தனை மணிக்கு கிளம்புனார், எங்கே போனார், யாரெல்லாம் பார்த்தார், யார்கிட்ட எப்படி அமௌண்ட் வாங்கினார், ஒருத்தர்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு நின்றுக்கிட்டே காசு வாங்கினார், எந்த வண்டியில் போனார், பின்னாடி டூ வீலரில் வந்தவங்க கொடுத்தாங்க அப்படின்னு ரொம்ப டீட்டெயில்டாக அந்த எஃப்ஐஆர் காப்பி இருக்குது. அது வந்து ஊடகங்களில் கிடைக்குது.
ம் ம்
ஸோ பத்தாம் தேதி இவர் இது பண்ணால ஸோ இவர் மேலே நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு வருது, ஒரு மூன்று பணியிடை மாறுதல்கள் அப்படின்ட்டு. அதில் மூன்றாவதாக இந்த ஜவாகீர் பா ஜஹாங்கீர் பாஷாவுடைய பேர் இருக்குது. என்ன ஜஹாங்கீர் பாஷாவுடைய பேர் இருக்குதே அப்படின்னு பார்த்தா அவர் வந்து காத்திருப்போர் பட்டியலில் இருக்கார் அப்படின்னு அவர் கீழே போட்டிருக்காங்க. கவர்மெண்ட் இதில் வந்து அவர் என்னவா இருக்கார், எங்கே போட போகிறார் அப்படின்னு ஒரு வரும்.
ம்
பார்த்தா இந்த மாதிரி வந்து அவர் வந்து காத்திருப்போர் பட்டியலில் இருக்கார், அவரை நெல்லை மாநகராட்சியின் துணை ஆணையராக நியமிக்கிறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. எக்ஸிஸ்டிங் வேகன்சின்னு போட்டிருக்காங்க. கொடுமை என்ன அப்படின்னா, ஊடகத்தில் இருக்கக்கூடிய அங்கே இருக்க மாவட்டத்தை சேர்ந்து செய்திகள் போயிட்டு என்ன சார் அப்படின்னா, எனக்கே தெரியாது, நான் இன்னும் டியூட்டியில் இருக்கேன், எனக்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் வரல அப்படின்னு இருக்காங்க. ஸோ அவசர அவசரமாக போட்டு இதை சால்வ் பண்ணியிருக்காங்க.
ம்
அப்படிங்கும்போது இந்த அமௌண்ட்டு யார் சொல்லி வாங்கப்பட்டது, இதில் யார் யாருக்கெல்லாம் பங்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ஸோ ஒரு அரசு அதிகாரி மேலே ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் நீங்கள் வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்க, அவரை கைது பண்ணணும், குறைஞ்சபட்சம் சஸ்பெண்டாவது பண்ணணும், டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுக்கணும்.
ம்.
எந்த ஆக்ஷன் எடுக்காமல் ஜஸ்ட் அவர் அந்த மாவட்டத்துலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுங்கிறது சரியான நடைமுறையா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸும் இந்த ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து முந்தானத்து நேற்று ஊடகங்களில் இருந்துக்கிட்டு இருந்துச்சு, இந்த முந்தானத்து ட்ரான்ஸ்ஃபர் இருந்துச்சு, நேற்றே வந்து ட்விட்டரில் மட்டும் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து இப்போ அன்புமணி எடுத்திருக்காரு. இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் அதை பேச ஆரம்பிக்கல அப்படிங்கும்போது அரசு அதிகாரிகள் தப்பு செய்யும்போது தண்டிக்காம அவங்களுக்கு வந்து பதவி உயர்வு கொடுக்கறது, பணியிடை மாறுதல் கொடுத்து அதை கண்டுக்காமல் போகிறதுங்கிறது இந்த சிஸ்டம்குள்ளே எந்த அளவுக்கு லஞ்சம் புரையோடி போய் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு உதாரணமாக பார்க்கப்படுது.
கண்டிப்பா. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இல்லைல்ல, இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. நம்மளே கூட நிறைய வீடியோவில் பேசியிருக்கோம். அவங்கன்னா ஏதாவது ஒன்று பண்ணாங்க அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபர் மட்டும்தான், அதை தவிர்த்து அவங்களுக்கு வேற எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
அப்படிலாம் பேசாதீங்க, ப்ரொமோஷன் கொடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம்.
ஆ சாரி, அதான் ஏதோ மக்களுக்கு அளப்பரிய பணியாற்றி
அந்த வகையில் பார்க்கும்பொழுது வந்து இவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்களா, கிரேடு பேலாம் அது இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. இல்லைன்னா அது வந்து ஜஹாங்கீர் பாஷாவுக்கு இழைக்கப்பட்ட அநீதி. அதுக்காக வேணால் நம்ம இன்னொரு நாள் வீடியோ போடலாம்.
என்னதான் நடக்குது கவர்மெண்ட் சைட்ல இருந்து, ஏன் இப்படி இது பண்ணிட்டு இருக்காங்க? தப்பு பண்றாங்கன்னு தெரியுது, அதுக்கான ஆதாரமும் உங்ககிட்ட இருக்கும் போதும் கூட நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க அப்படின்னா என்னதான் பண்றது?
அப்போது இங்கே வந்து அரசியல்வாதிகள் கிட்ட அதிகாரம் இருக்கா, இல்லை வந்து சில மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்லுவாங்க, எஸ்பி லட்சுமணன் உள்ளிட்டவர்கள் சொல்லுவாங்க, அதிகாரிகள் தான் ஆட்சி நடத்துகிறாங்க அப்படின்னு, அந்த மாதிரி எதுவும் இருக்கா அப்படின்னு தெரியல.
ம்.
பார்ப்போம்,
அதுக்காக இவ்வளோ மோசமாவா? இது ஒரு இன்சிடென்ட் ரெண்டு இன்சிடெண்ட்டாக இருந்தால் பரவாயில்ல, அதுவுமே தப்பு தான். ஆனாலும் தொடர்ந்து இது மாதிரியான விஷயங்கள் தானே நடந்துக்கிட்டே இருக்குது. இப்படி மட்டும்தான் நடக்குது. டிரான்ஸ்ஃபர், நீங்கள் சொன்ன மாதிரி பதவி உயர்வோட கூடிய டிரான்ஸ்ஃபர், இது மட்டும் எந்த விதத்தில் நியாயம்?
தெரியல. அரசாங்கம் பதில் சொல்லணும். இல்லை அப்படின்னா இப்போ அவங்க பதில் சொல்லணும்னா இருபத்தி ஆறில் அவங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. ஸோ இருபத்தி ஆறில் என்ன பதில் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ரைட்டு. அடுத்து வந்து ரயில்வே துறை. ராமேஸ்வரம் அப்படின்னோடனே எல்லாருக்குமே டக்குன்னு ஞாபகம் வருது அந்த pamban bridge. எல்லாருமே வந்து இப்போ வரைக்குமே வந்து அந்த இடத்துல ஒரு ரெண்டு நிமிஷம் வண்டியை நிறுத்தி ரிலாக்ஸாக ஒரு நிமிஷம் நின்று அது அந்த இடத்த வியூ, அந்த வியூவே வந்துட்டு பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப நல்ல அழகான வியூ, பியூட்டிஃபுல் பிளேஸ். அதை வந்து இப்போது அந்த இருக்கக்கூடிய அந்த ரயில் போகிறதுக்கான அந்த பாலத்தை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கான வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை
மாற்றி அமைக்கல, புதுசாக ஒரு பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
அதான் கட்டிட்டு அதெல்லாம் இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து இந்த பழைய பிரிட்ஜை விட இந்த பிரிட்ஜு வந்து ஏதோ தரம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ வந்து பேசப்பட்டுட்டு இருக்கே, என்ன விஷயம்?
ஸோ பாம்பன் பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் கட்டப்பட்டுருச்சு. கிட்டத்தட்ட நூற்றி பத்து வருஷங்கள் ஆச்சு.
ம்.
அந்த பாலத்துடைய அந்த ஸ்டெபிலிட்டி வந்து குறைஞ்சிருக்கும், நூறு ஆண்டுகள் ஆச்சு அப்படின்னால. ஸோ நம்ம வந்து எதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு பாலத்தை நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படின்னு இருக்குது அப்படின்னா இன்னொரு பாலம் கட்டணும் அப்படிங்கிற ப்ராசஸ் நடந்து அதுக்கான வேலைகள்லாம் நடந்து இப்போ டெஸ்டிங்லாம் போய்கிட்டு இருக்கு.
உப்பு தண்ணியிலே வேற இருக்கு. ம்.
இதில் என்ன அப்படின்னா, அந்த பாம்பன் பாலம் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு சிறப்பு என்னன்னா, கப்பலில் அந்த வழியாக போகும்.
ம்.
கப்பல் வருது அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து ட்ராக்கை வந்து ஹோல்ட் பண்ணிவிட்டு அந்த பிரிட்ஜு ஓப்பன் ஆகும்.
ஓப்பனா.
திருப்பி வந்து ட்ர கப்பல் போன பிறகு அது வந்து க்ளோஸ் பண்ணிக்கும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சில இடங்களில் மட்டும், உலகின் ஒரு சில இடங்களில் மட்டும் இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு பாலம் தான் அது. ஸோ ஒரிஜினல் பாலம் வந்து பழைய பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் கட்டப்பட்டிருக்கு. புதுசாக பாலம் கட்டி சோதனை பணிகள்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. நடுவில் வந்து ஒரு ஃபோட்டோ வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த தூணில் சைடில் வந்து அரிச்சு போயிட்டு புதுசாக கட்டின பாலத்தை அதுக்குள்ளே வந்து உள்ளே இருக்க அந்த இரும்பு கம்பிலாம் தெரியுது அப்படின்ட்டுன்னு.
ஆமா. ம்.
அது கூட வந்து ஓரளவுக்கு வதந்தியோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. அது மே எந்த மீடியாஸுமே டிஜிட்டல் மீடியாஸில் கூட வந்து பெருசாக ரிப்போர்ட் ஆகாமல் இருந்தனால ஸோ அதை வந்து நம்ம பேச முடியாமல் ஒரு விஷயமா இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அதிகாரப்பூர்வமாக ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, commissioner of railway safety Chaudhary அப்படிங்க வந்து சௌத்ரி அப்படிங்கிற ஒரு நபர், அவர் சதர்ன் சர்க்கிள் ரயில்வே ரீஜனில் இருக்கார். அவருடைய போஸ்டிங் என்ன, come commissioner for commissioner for railway safety, railway பாதுகாப்புக்கான அந்த ஆணையர்.
ம்.
அவர் வந்து அந்த பாலத்தில் நவம்பர் பதிமூணு பதினாலு இரண்டு நாட்கள் வந்து ஆய்வு பண்ணியிருக்கார். ஆய்வு முடிவில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் அந்த பாலத்தில் நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், பாலம் தரமற்றது, பழைய பாலம் அளவுக்கு இந்த பாலம் தரம் இல்லை, நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பாலத்து அளவுக்கு கூட புதுசாக கட்டின பாலம் தரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஓகேவா? அடுத்தபடியாக அவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ட்ரெயினுக்கு அவங்க வந்து அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் வச்சு அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்களா, அதன்படி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த லிஃப்ட் இருக்குல்ல, அதாவது அந்த பாலம் திறக்கும்ல தூக்கு பாலம், அந்த இடத்துல நீங்கள் ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும், நார்மல் இடத்துல வந்து நீங்கள் வந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்ரு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். தூக்கு பாலம். ம்.
ஸோ இதுதான் பாலம். பில்டிங் வச்சதை வந்து யாரும் இன்ஸ்பெக்ட் பண்ணல. அது போக ரயில்வே வந்து அவங்க வந்து ஒரு பிரிட்ஜு கட்டுறாங்க, ரயில்வே பிரிட்ஜஸ் கட்டுறாங்கன்னா அதுக்கு சில ப்ரோட்டோகால்ஸ்லாம் இருக்குது. ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த பிளானிங் அண்ட் டெவலப்மெண்ட் ரிசர்ச் அதுக்கெலாம் வந்து தனித்தனியாக டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது.
ம்.
ரயில்வே இன்ஃப்ரா அப்படின்னு சொல்லி அந்த டிபார்ட்மெண்ட் இருக்குது. அவங்கக்கிட்ட எந்த ஒரு டிஸ்கஷனும் வைக்கல, அவங்க பிளானிங்கை கேட்கல, அவங்கள்ட்ட அப்ரூவல் வாங்கலை, எதுவுமே பண்ணலை. ரயில்வே நிர்வாகம் அவங்க போட்ட ப்ரோட்டோகால்ஸ், அவங்க போட்ட ரூல்ஸை அவங்களே மதிக்கலை அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கார்.
இது வந்து ம்.
இதில் வந்து இன்னொரு விஷயம்னா, அந்த வெல்டிங்கை செக் பண்ணல, தரம் இல்லை அப்படிங்கிறத தாண்டி உலகின் இரண்டாவது அரிப்பு, அதாவது இந்த கடல் அரிப்பு இருக்குல்ல, அதிகமாக அரிப்பு ஏற்படும் இடங்களில் ரெண்டாவது இடத்துல வந்து இந்த இடம் இருக்குது அப்படிங்கும்போது அதை கருத்தில் கொண்டு அந்த கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கணும். இவங்க பேசிக் கட்டுமானத்துலேருந்தே வந்து அதை இது பண்ணல அப்படிங்கிறாரு. இன்னொன்று, அந்த தூக்கு பாலத்துடைய பளு தூக்கும் கெப்பாசிட்டி வந்து முப்பத்தாறு பர்சன்ட் வந்து குறைஞ்சிருக்கு, பழசை விட இதில் முப்பத்தாறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் ஒரு பதிவு பண்ணியிருக்கார்.
ம். நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது, டெக்னாலஜியே இல்லாதப்போ கட்டினதை விட இவ்வளோ டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆகியும் கூட வந்து இவங்க வந்து அதளவுக்கு அதில் பாதி அளவுக்காவது கூட கட்ட முடியும்னு பார்த்தா அதுவே கூட பண்ண முடியல அப்படின்னா வந்து, அதுவும் இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க வந்து நிறைய ரூல்ஸை பிரேக் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்போ இதை வந்து மக்கள் உயிரோட விளையாடுற ஒரு இது இல்லை.
இல்லை, அது நூறு வருஷமாக ஆயிரம் வருஷமாங்கிற பிரச்சனை இல்லை. வெள்ளைக்காரன் காலத்தில் கட்டும்போது அவன் கான்ட்ராக்ட் விட மாட்டான், கமிஷன் அடிக்க மாட்டான்.
ம்.
நம்ம ஆட்கள் கமிஷன் அடிப்பாங்க, கான்ட்ராக்ட் அடிப்பாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஆற்று தண்ணி போகிறதுக்காக அந்த ஆற்று பாலம் கட்டணும். தண்ணியை வெளியேற்றிட்டு, தண்ணி தேங்கியிருக்கு, வெளியேற்றிட்டு காங்கிரீட்டு போட்டு பாலம் கட்டணும். நம்ம அறிவாளிகள் என்ன பண்ணாங்கன்னா, தண்ணி இருக்கும்போது தண்ணிக்குள்ளேயே காங்கிரீட்டை கொட்டி பாலம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஃபுட்டேஜஸ் இருக்குது, நான் அவதூறுலாம் பரப்பல.
ம், ம், ம்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. அப்படிங்கும்போது நூறுரூவா ஒரு இப்போது பத்தாயிரரூவா ஒரு ஆகுது அப்படின்னா நாற்பது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் நீங்கள் கமிஷன் வாங்கிட்டீங்கன்னா மீதிக்கு அவன் எப்படி கட்டுவான்?
ம்.
இப்படி தான் கட்டுவான்.
இல்லை, மக்கள் உயிரோடல இது இது ரோடுல இல்லை ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் அது மாதிரி அதுவுமே தப்பு தான். பட் இருந்தாலும் இது கடலுக்குள்ள அப்படிங்கிறப்போ வந்து அத்தனை மக்களோட உயிரோட நம்ம விளையாட முடியாதுல்ல.
போயிட்டு போ. காசு வாங்குறவனுக்கு கா காசு தானே முக்கியம்.
இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயமாக நம்ம எடுத்துக்கிறது?
இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் காசு தானே முக்கியம். இப்போது அந்த கான்ட்ராக்டர் பார்வையிலேருந்து பார்ப்போமே, ஒரு லட்ச ரூபா அமௌண்ட் சாங்ஷன் ஆகுது, ஒரு லட்ச ரூபாவில் நாற்பதாயிரரூவா நான் திருப்பி கொடுத்துறேன், கமிஷன் கொடுக்கணும், அறுபதாயிரம் தான் என் கீழே இருக்கும்.
ம்.
அப்போ அறுபதாயிரத்துக்கு நான் என்ன கட்ட முடியுமோ அதை தானே கட்ட முடியும்.
வழக்கம் போல் எல்லா விஷயத்துலையும் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் தான் இப்போ இதுலேயும் பாதிக்கப்பட்டு இருக்கணும்.
அது இது உலக நீதி. அதுவும் இந்தியாவில் வந்து வேறு வழியே கிடையாது.
இல்லை, இப்போ இந்த கமிஷன் வாங்குற ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களும் என்னைக்காவது ஒரு நாள் அதே வழியில் பயணிச்சு தானே ஆகணும்.
இல்லை, அவன் கமிஷன் வாங்குறது செட்டில் ஆகிறவங்க வந்து காரில் போய்க்குவாங்க.
ரைட்டு. இந்த டிபார்ட்மெண்ட் அந்த பக்கம் இருக்குன்னா அப்படியே மெட்ரோ பக்கம் வந்தோம்னா அந்த பக்கம் பெரிய கூத்தா நடந்துக்கிட்டு இருக்குது போலயே. ஏற்கனவே ஒரு தடவை வந்து கட்டி முடிச்சாங்க, அதுக்கு வந்து காசு கொடுக்கல, இவ்வளோ காசு கொடுக்கல. ரெண்டாவது தடவை இப்போ ஆரம்பிச்சிருக்கோம், அந்த வேலைக்கும் காசு கொடுக்கலன்னாங்க. அப்புறம் இவ்வளோ காசு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னாங்க. என்னதான் நடக்குது அந்த பக்கம்?
ஒன்றிய அரசு மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு காசு கொடுக்குது அப்படின்னு பல தடவை வந்து பல பேர் கலர் கலராக உருட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஓகேவா? சட்டை கலரில் கூட சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரியான உருட்டுகள் தான் இருக்கும். சிம்பாலிக்காக வேறு செட் ஆயிடுச்சு, இருந்துட்டு போட்டோம். ஆனால் நிலவரம் என்ன அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, ஃபேஸ் டூக்கு வந்து அறுபதாயிரத்தி சொச்சம் ஒதுக்கீடு பண்ணிட்டோம் அப்படின்னு அசால்ட்டாக சொல்லுவாங்க. ஆனால் அதில் ஸ்டேட் கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் உள்ள பாதி கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. மீதியும் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கடன் நாங்கள் வந்து வாங்கி கொடுக்குறோம், நீ கடன் வாங்காத, நான் வாங்கி உன்கிட்ட கொடுக்குறேன், சரி காசு யார் கட்ட போகிறா, நீ தான் கட்ட போகிற அப்படின்றாங்க.
ம். அதுக்கு நானே வாங்கிக்கிருவேனேப்பா.
ஆ சிஎம்ஆர்எல் வந்து கட்டணும், சிஎம்ஆர்எல் கட்ட தவறிவிட்டால் யார் கட்டுவாங்க? மாநில அரசு கட்டணும். ஏய் இதுக்கு நானே கட்டிட்டு போகிறேன், யார் நீனே புதுசாக அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. அப்படி தான் அந்த மாதிரி ஒரு ரூட்டு தான் வச்சு ஒரு கொள்ளை வித்தையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து திமுகவுடைய மாநிலங்களவை உறுப்பினர் வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி எண் அறுபத்தி மூணு. அதுக்கு வந்து ஒன்றிய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறை இணையமைச்சர் டோகான் ஷாஹு அவர் வந்து பதிலளிச்சிருக்காரு. அதில் வந்து இவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ ஒதுக்கி இருக்க பண்ணியிருக்கீங்க, அதுபோக கடந்த ஐந்தாண்டுகளில் இந்தியா முழுக்க எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளோ மெட்ரோ மெட்ரோக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது தான் கேள்வி.
ம்.
அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சென்னை மெட்ரோவுடைய phase one, phase one extension, phase two நூற்றி எழுபத்தி மூணு கிலோமீட்டர் மொத்தமாக, இதுக்கு மூணு சேர்த்து மொத்தம் நூற்றி எழுபத்தி மூணு கிலோமீட்டர்.
ம். மூணும் சேர்த்து. ம்.
இதுக்கான பட்ஜெட் வந்து எண்பத்தைந்தாயிரம், இதுக்கான மொத்த தொகை செலவு தொகை இருக்கிற பட்ஜெட் வந்து எண்பத்தைந்தாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தைந்து கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடு. இதில் phase one, phase one extension அதோடைய மதிப்பீடு மட்டும் மொத்த தொகை வந்து பதினைந்தாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தைந்து புள்ளி ஏழு எட்டு கோடி ரூபாய் தொகையை முழுவதுமாக நாங்கள் வந்து கொடுத்துட்டோம், முழுவதுமாக கொடுத்துருக்கோம், முழுமையாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அதுதான் அதில் வந்து அவர் அமைச்சர் இது phase one, phase one extension ரயில் திட்டத்தின் முதல் கட்டத்திற்காக பதினைந்து பதினைந்தாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்து புள்ளி எழுபத்தெட்டு கோடி முழுவதுமாக விடுவித்துள்ளது ஒன்றிய அரசு அப்படின்னு அந்த பதில் சொல்லப்பட்டிருக்குது. அதே இதில் அனெக்ஷர் இருக்குது. அனெக்ஷர்னால் அந்த பின் இணைப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஐந்து ஆண்டுகள் இருக்குல்ல, கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கான அந்த தொகை சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
ஐந்து ஆண்டுகளை தம் ஒவ்வொரு மாநில அரசுகளுக்கும் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்று நிதியாண்டுலேருந்து இருபத்தி நாலு இருபத்தைந்து நிதியாண்டுக்கான காலகட்டத்தில் ஒட்டுமொத்தமாக ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகைகள் எவ்வளோ அப்படின்னா, இந்தியா முழுக்க எண்பத்தாறாயிரத்தி இரநூத்தி நாலு கோடி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு.
ம். ஒட்டு மொத்தமா.
அதில் தமிழ்நாடுக்கு அரசு ஒதுக்கிய தொகை எவ்வளோ தெரியுமா? தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு புள்ளி எழுபத்தெட்டு கோடி.
என்ன இப்போதான் கொஞ்ச நேரம் முன்னாடி மொத்த அமௌண்ட்டையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருச்சு, பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் கோடின்லாம் உருட்டுனாங்க. இப்போ என்ன?
அதுதான் தெரியல.
இப்போ எதை நம்புறது?
அதுதான் திருப்பி அவரும் கேட்குறாரு, அது நம்பர் தான் இது நம்பர் தான், இல்லை சென்னை தமிழ்நாட்டுக்கு வெளியே இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிறதா? ஓகேவா? இப்போ அந்த பிடிஎஃப் வேணால் நம்ம வந்து சைடில் போட சொல்லுவோம். ஓகேங்களா? என்னென்ன மாநிலங்கள் போடப்பட்டிருக்குது அப்படின்னா, என்சிடி ஆஃப் டெல்லி, டெல்லிக்கு ஒதுக்கீடு பண்ணப்பட்டது. எனக்கு தெரிஞ்சு டெல்லிக்கு இவங்க ஒதுக்கீடு பண்ணதெல்லாம் ரொம்ப அநியாயம். ஏன்னா டெல்லிக்கு வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் அங்கே இருக்கும்போதே வந்து எட்டு ஃபேஸ் பத்து ஃபேஸ்லாம் முடிச்சுட்டாங்க. இப்போ பத்து லைன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க ஒரு ப ஒன்பதாயிரத்தி எட்நூறு கோடி, நமக்கு வந்து தொள்ளாயிரம் கோடி, கர்நாடகாவில் ஒரு பதிமூணாயிரம் கோடி, பீகாருக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி நானூற்றி முப்பத்தாறு, வெஸ்ட் பெங்கால் அறுநூற்றி நாற்பத்தி மூணு, கேரளா ஒரு நூற்றி நாற்பத்தி ஆறு, மகாராஷ்டிரா வந்து மூணு ஃபேஸ் கொடுத்துருக்காங்க. மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் லைன் த்ரீக்கு ஒரு பன்னெண்டாயிரம் கோடி, நாக்பூருக்கு ஒரு ஆயிரத்தி அறநூறு, பூனேக்கு ஒரு ஐயாயிரம், குஜராத்தில் ஒரு ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு அகமதாபாத்து, சூரத்துக்கு ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு ரெண்டாச்சா, போபாலில் ஒரு ஆயிரத்தி நானூற்றி ஏழு எட்டு, இன்னொன்று ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி எட்டு.
ம்.
அது போக வந்து உத்தரப்பிரதேசில் ரெண்டு இருக்குது, ஒரு ஆறுநூ ஒரு ஆறாயிரம், ஒரு மூவாயிரத்தி அறநூறு, மொத்தம் அறுபத்தொம்பதாயிரத்தி நானூற்றி நாற்பது புள்ளி நாலு கோடி. இது வந்து டோட்டல் ஃபார் மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ். அப்புறம் வந்து அதிலே இன்னொன்று வச்சுருக்காங்க, ரீஜனல் ரேபிட் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம்னு சொல்லிட்டு மெட்ரோ, அதிலே ஏதோ ஒரு வெரைட்டி வச்சுருப்பாங்க போல இருக்கு. டெல்லியிலேருந்து காசியாபாத் வந்து மீரட் போகிறது மூணு இடங்களையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு பதினாறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு கோடி, மொத்தமாக எண்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி நாலு கோடி.
சரி, மற்றதெல்லாம் விடுங்க, நம்ம நமக்கு மட்டும் ஃபஸ்ட்டு வருவோம்.
ஆ அதான்
சென்னைக்கு மட்டுமே அவ்வளோ கொடுத்துருக்கீங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே சேர்த்தா கூட சென்னைக்கு கொடுத்தது வரலையே.
ஆ இல்லை அதான் இவ்வளோ கொடுத்துட்டோங்கிறாங்க, அப்போ இது என்ன கணக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
ஒருவேளை நம்ம போட்ட கணக்கு, அவங்க கடன் வாங்கி கொடுத்த கணக்கு எல்லாத்தையும் சேர்த்து இது நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு கணக்கு சொன்னாங்களான்னு தெரியாது. ஆக மொத்தத்தில் வில்சன் அவர்களே பதிவு பண்ணியிருக்காரு, அதை தான் நம்மளும் பதிவு பண்ண வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதி வரல அப்படிங்கிறதா இருக்குது. ஸோ நிதி கொடுக்கல, ஒன்றிய அரசு தமிழர்களை வஞ்சிக்குது, மாற்றாந்தான் மனப்பான்மையில தான் பார்க்குது அப்படிங்கிறதுக்கு இது மற்றும் ஒரு உதாரணம்.
நாங்கள் தான் மொத்தமாக கொடுத்துருக்கோம்ல.
அந்த கணக்கு எங்கே
அதான் இப்போ தானே நீங்கள் தானே சொன்னீங்க, அதான் விளக்கமாக கொடுத்துருக்காங்களே, எழுத்துப்பூர்வமாக வேற கொடுத்துருக்காங்கல்ல.
டேப்லர் காலத்தில் வரல, இல்லை தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு கோடி தானே இருக்குது, மீதி காசு எங்கே போச்சு? பதினாலாயிரத்தி சொச்சம் கோடி எல்லாம் நம்ம காசு தான்.
ஒன்றும் செய்ய முடியாது.
ம் ஒருவேளை இப்போ இதுவே வந்து அனில் அம்பானி ஏதாவது நான் வந்து சிஎம்ஆரில் நான் டேக் ஓவர் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் மொத்தம் எண்பத்தி ஐயாயிரம் கோடி நம்மளே கொடுத்துருவோம்பா அப்படின்னு கொடுத்தாலும் கொடுப்பாங்க.
தெரியல. பார்ப்போம்.
ம்
அரசு துறைகளில் இது மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பக்கம் மக்கள் பக்கத்தில் வந்தோம் அப்படின்னா இளைஞர்கள், அது கல்லூரி மாணவர்களாக கல்லூரி மாணவர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்மளே வந்து நிறைய வீடியோவில் பேசியிருக்கோம். போதைக்கு அடிமையாகி இப்போ வந்து ரொம்ப மாணவர்கள் சமுதாயம் வந்து ரொம்ப சீர்கெட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், போதைப் பொருள் ஈஸியாக அவங்களுக்கு கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுவோம். இப்போ வந்து சமீபத்தில் தான் வந்து இரண்டு கல்லூரிகளுக்கு நடுவில் மோதலாகி அதில் வந்து ஒரு மாணவர் கொலையும் செய்யப்பட்டார். ஸோ இது மாதிரியான விஷயங்கள்ல இப்போது சமீபத்தில் இது மாதிரியான தாக்குதல்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்குது. ரெண்டாவது, கடந்த ஒரு சில ஆண்டுகளாகவே இவ்வளோ கேசஸ் வந்து மாணவர்கள் மேலே பதிவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு புள்ளி விவரங்களும் கூட வெளியாயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது தொடர்பான தகவல்களை கொஞ்சம்.
சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த அரசு கல்லூரிகளுக்குள்ள மாணவர்கள் சண்டைங்கிறது நீண்ட நெடுங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் வந்து பச்சையப்பாஸ் அப்படிங்கிறது வந்து பெரிய அரசியல் ஆளுமைகள் இது பண்ணி இது பண்ணிட்டு இருந்தது. அண்ணாவோட பச்சையப்பாஸ் காலேஜ் தான் நினைக்கிறேன். ஸோ அப்பேற்பட்ட அரசியல் ஆளுமைகளை உருவாக்கிய கல்லூரிகள் வந்து இன்றைக்கி வந்து இப்போவும் நிறையா படித்த மாணவர்கள் அங்கேருந்து வராங்க, பெரிய பெரிய இடத்துக்குலாம் போகிறாங்க.
ம்.
பட் அது பேசு பொருளாகிறத விட அங்கே மாணவர்கள்கிட்ட இருக்கிற அந்த வன்முறை கலாச்சாரம், அந்த ஒரு யார் பெரிய ஆள், அந்த ரூட்டு தலை, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அதிக விவாத பொருளாகுது.
ம்.
அதுதான் வெளியே தெரியுது அப்படிங்கிற விஷயம். அண்மையில் ஒரு யூடியூபர் ஒருத்தர், ஒரு இண்டிவிஜுவல் யூடியூபர் இருப்பார், அவர் பேர் பிரதீப் குமார். யூடியூப்பில் பிரதீப் குமார் அடித்தா கூட வரும். அவர் வந்து இந்த இஷ்யூவை பற்றி பேசும்போது கூட சொல்லியிருப்பார். அவர் வந்து ராயப்பேட்டையில் இருக்கார். அவர் வீட்டிலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் சம்திங்குள்ளே தான் இந்த ரெண்டு காலேஜும் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு காலேஜை தாண்டி அவரை குருநானக் காலேஜில் கொண்டு வந்து போட்டாங்க. ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நான் ட்ராவல் பண்ணணும், இங்கே எனக்கு ஃபீஸ் கம்மி, ஆனாலும் அங்கே வந்து நான் சில லட்சங்கள் செலவு பண்ணி அங்கே நான் படிக்க வேண்டியது இருந்துச்சு. ஏ இதெல்லாம் வந்து இருந்துச்சுன்னா ஸோ இந்த இந்த மாதிரியான ஒரு பிராண்டிங் தான் வந்து காரணம். நல்லா படிக்கிற மாணவர்களுடைய பேர்களையும் இவங்க வந்து கெடுத்துறாங்க. நாளைக்கு வந்து இப்போ அவங்க போகிறாங்கன்னா அந்த மாணவர்களுடைய பேரும் வந்து வீணாக போகுது.
ம்.
இந்த சண்டை போட்ட போட்டுக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப சொற்பமாக இருக்குது. ஆனாலும் அது வந்து அதிகமாக வந்துடுது, லைம்லைட்டில் வந்துடுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் பதிவு பண்ணியிருப்பார். ஸோ அதுதான் என்ன பிரச்சனைக்காகங்கிறதுலாம் இல்லை, அந்த காலேஜ் அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு வந்து பரிச்சயம் கூட இருக்காது.
ம்.
முன்ன பின்ன எல்லாட்டையும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறது, அப்படியே வந்து இது பண்ணுறது. இந்த பக்கம் வந்து இன்னொரு காலேஜில் இவன் அவனை அடிக்கிறது, அவன் இவனை அடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நான் போயிட்டுருக்கோம். அப்பப்போ நடுவில் வந்து நியூ காலேஜும் பேர் வரும். பட் அது வந்து கொஞ்சம் லைட்டாக இவங்கள அளவுக்கு இல்லாட்டி கொஞ்சம் சின்ன டான் சின்ன பகவதிங்கிற லெவலுக்கு அவங்க சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்தில் தான் அண்மையில் வந்து சுந்தர் அப்படிங்கிற ஒரு இளைஞர் வந்து சென்ட்ரல் ஸ்டேஷனில் வச்சு அந்த நடந்த அடிதடியில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இறந்து போகிறார். இது தொடர்பாக ஏழு பேர் மேலே வந்து பச்சையப்பாஸ், இவங்க இவர் வந்து பிரசிடென்சி, அவர் வந்து பச்சையப்பாஸ், அந்த ஏழு பேர் இப்போ வந்து பச்சையப்பாஸில் அவங்கள வந்து கைது பண்ணுறாங்க. இவங்களுக்கும் அவங்களுக்கும் தனிப்பட்ட எந்த முன்விரோதமும் கிடையாது. அந்த காலேஜுங்கிறதுக்காக போட்டு அடித்த அந்த ஒரு சம்பவம் தான்.
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும் பொழுது இது ஏன் இப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதில் வந்து இப்போது ஜட்ஜஸ் வந்து அவங்க பெயில் கொடுக்கும்போது பெயில் கொடுக்க முடியாது, பேரண்ட்ஸ் அப்பியராக சொல்லுங்கன்னு சொல்லி ரொம்ப காட்டமாக பேசினாங்க. அதில் வந்து ஒரு பகுதியாக வந்து கடந்த பத்தாண்டுகளில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் விவரங்கள் கேட்டிருக்காங்க. அதில் வந்து இருநூற்றி முப்பத்தி ஓரு வழக்குகள் வந்து பத்தாண்டுகளில் மாணவர்கள் மேலே பதியப்பட்டிருக்குது. இதில் நூற்றி தொண்ணூற்றி எட்டு வழக்குகள் வந்து போலீஸ் ஸ்டேட் போலீஸ் போட்டிருக்காங்க. முப்பத்தி ஓரு வழக்குகள் வந்து ரயில்வே போலீஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது.
ம்.
இதில் பச்சையப்பாஸ் காலேஜ் பசங்க மேலே ஐம்பத்தெட்டு கேஸ் போட்டிருக்காங்க. பிரசிடென்சி காலேஜ் மேலே வந்து ஒரு இருபத்தெட்டு வழக்குகள் போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்க முடியுது. ஸோ இந்த அரசுடைய ஆவண காப்பகம் படி பார்த்தா இன்னும் ஒரு எண்பத்தெட்டு கேஸ் வந்து இதில் பெண்டிங்கில் இருக்குது. அதில் ஒரு சிலது கேஸை வாபஸ் வாங்கிக்கிட்டது, ரத்து பண்ணதெல்லாம் போக ஒரு எண்பது எண்பத்தெட்டு கேஸ் வந்து இப்போ விசாரணையில் இருந்துக்கிட்டு இருக்குது. ஒரு சில கேஸுகளில் வந்து தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. படிக்க போகிறீங்க நீங்கள் வந்து அந்த இடத்துல மாசாக காட்டிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, கையில் வெப்பன்ஸ் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் பெரும்பாலான சண்டைகளில் வந்து கையில் வெப்பன்ஸ் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் கையில் வெப்பன்ஸ் எங்கேருந்து வந்துச்சு, வெப்பன்ஸ் எப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதுதானே கெத்துன்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
அது வந்து திரை சினிமா தாக்கமும் அதுக்கு ஒரு காரணம்.
ம்.
இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, இது வந்து பல பேர் சொல்லியிருக்காங்க, பட் அது விவாத பொருளானதில்லை. ஒரு காலத்தில் வந்து ஸ்டூடெண்ட் செலெக்ஷன் இருந்துச்சு, இலக்கிய மன்றங்கள் இருந்துச்சு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்து மாணவர்கள் நல்வழிப்படுத்துறதுக்காக விஷயங்கள் இருந்துச்சு.
ம்.
மாணவர்களை அரசியலை நோக்கி தள்ளி அவங்கள வந்து ஒரு சமூகத்திற்கான மனிதர்களாக மாற்றுவதற்கு பண்படுத்துவதற்கான இயக்கங்கள் நிறையா இருந்துச்சு. தி திமுகவில் மாணவர் இயக்கம் நிறையா இருந்துச்சு. தி பச்சையப்பாசுடைய மாணவர் அமைப்பில் இருந்தவர் தான் அண்ணா. அவர் தான் வந்து பெரியாரை பார்த்துட்டு அதுக்கு பிறகு ஈர்க்கப்பட்டு அரசியலுக்கு வர்றாரு. பெரியார் அண்ணாவால் ஈர்க்கப்பட்ட நபர் தான் வைகோ, அவரும் மாணவர் அமைப்பில் இருந்தார். திருச்சி சிவா எம்பி, அவரும் மாணவர் அமைப்பில் இருந்திருக்காரு. திருமாவளவன் மாணவர் அமைப்பில் இருந்திருக்காரு. இன்னும் ஏகப்பட்ட தலைவர்கள் சொல்லலாம். ஆனால் ஒரு கட்டத்து மேலே வந்து அது திராவிட கட்சிகள், குறிப்பாக அதிமுக தலை தூக்கிய பிறகு வந்து அது அப்படியே வந்து அதிமுக அதை ஒழிக்க ஆரம்பித்தாங்க. அதை திமுக அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிச்சு. மாணவர்கள் அரசியல் கிடையாது, ஸ்டூடெண்ட் செலெக்ஷன் கிடையாது அப்படின்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஒழிச்சு இன்றைக்கி வந்து அவங்களுக்கான மாற்றுங்கிறது கிடையாதுன்னொடனே அவங்க வந்து வேறு வழி இல்லாமல் இலக்கியம் அந்த மாதிரியான அரசியல் செயல்பாடுகளை தாண்டி சினிமா பக்கம் வந்துடுறாங்க.
ம்.
சினிமாவை பார்க்கும்போது சினிமா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் காட்டுது அப்படிங்கிற விஷயமும் இருக்குல்ல. ரூட்டு தலைங்கிற கான்செப்ட் வச்சு படமேலாம் எடுக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஆப்வியஸாக அது பிரச்சனையாக தான் செய்யுது. அதுக்கு பாட்டு போடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ இளைஞர் சமுதாயத்தை வந்து சீர்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு வந்து அரசுக்கு இருக்குது. இந்த நீதிபதிகள் கூட அதான் சொல்கிறாங்க. அந்த கல்லூரியை சேர்ந்த ஊழியர்கள், பேராசிரியர்கள் எல்லாத்துக்கும் வந்து இந்த சீரியஸ்னஸ் உணர்த்துங்க, பேரண்ட்ஸ்க்கு உணர்த்துங்க, அரசு இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ பார்த்தோம். ஆவடி ஹிந்து காலேஜ் ஸ்டேஷனில் பைப்பை குண்டி அடித்து ஒரு ஒருத்தர் மண்டை உடஞ்சி ரத்தம் ஊற்றிட்டு இருக்கோம்.
ம்.
மூணு பசங்க மூணு பசங்க அதில் ஒருத்தருக்கு பதினாலு வயது, போதை.
போகிற வரவங்களெல்லாம் அடிச்சுக்கிட்டு.
ஸோ இந்த போதையுடைய தாக்கமும் இன்னும் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்குங்கிற விஷயம் இருக்குது. அதை கூடுமான வரைக்கும் வந்து தவிர்த்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அரசு வந்து இதுக்கு கொஞ்சமாவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா
இல்லை, இது சமூகத்தில் இருக்கிற ஆசிரியர்களோ சரி, பேரண்ட்ஸோ சரி, ஒரு குறிப்பிட்ட அவர்கள் மட்டுமே வந்து இதை வந்து சரிப்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்ல.
இல்லை
பேரண்ட்ஸ் சொன்னால் எல்லா பசங்களும் கேட்டுடுறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாரும் முன்வைக்கிறாங்க.
இல்லை இல்லை இப்போ என்னென்னா, இப்போ ஒன்று வீட்டில் இருக்கான், இல்லை காலேஜுக்கு போகிறான்.
ம்.
இந்த ரெண்டு இடத்துலையும் அவனை நீங்கள் வந்து சீர்படுத்தலை அப்படின்னா வேறு எந்த இடத்துல அவனை சீர்படுத்த முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் காலேஜ், மீதி இருக்க நேரம் வீடு. அப்படிங்கும்போது இன்றைக்கி இருக்க பெற்றோர்கள் என்கரேஜ் பண்ணுறாங்கல்ல, பசங்க வந்து பைக்கு கேட்டால் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்கி கொடுக்கறது, ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஃபோன் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல.
ம்.
அந்த பேம்பரிங் பண்ணி இன்றைக்கி வந்து பசங்களை வந்து இன்னொன்று கல்லூரிகளில் கை வைக்க முடியாது, பள்ளிக்கூடத்துக்குள்ளே கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க அப்படிங்கும்போது அடிக்க முடியாது.
ம்.
அடிக்க முடியாது அப்படிங்கும்போது வீட்டில் நீங்கள் தான் திருத்தி ஆகணும். உங்கள் பிள்ளைய அடிக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு வந்து பாசம் இருக்குது, அக்கறை இருக்குன்னா, இப்போ உங்கள் பிள்ளையால் சமூகம் சீரழியுது அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படிங்கும்போது அது ஆப்வியஸாக அது பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் பெரிய பங்கு இருக்குது. அரசாங்கம் இதில் வந்து ரெகுலேட்டரி வேலையை மட்டும்தான் பார்க்க முடியும், சட்டம் ஒழுங்கு மட்டும்தான் பார்க்க முடியும்.
ம்.
அவங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் இதில் வந்து அரசாங்கம் என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த நீதி நெறி வகுப்புகள், மாரல் கிளாஸ், அதை வந்து பள்ளிக்கூடங்களில் மொத்தமாக ஒழிச்சு கட்டியாச்சு. வெறுமான மார்க் ஃபோக்கஸ் தான் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறனால எல்லாமே கமர்ஷியலைஸ் ஆயிடுச்சு. சினிமா கமர்ஷியலைஸ் ஆயிடுச்சு, பொலிட்டிக்ஸ் கமர்ஷியலைஸ் ஆயிடுச்சு, எஜுகேஷன் கமர்ஷியல் ஆயிடுச்சுங்கும் போது எல்லாம் கமர்ஷியலைஸ் ஆகும்போது அந்த கமர்ஷியல் ரேஸ்க்குள்ளே கம்பீட் பண்ண முடியாத ஆட்கள் இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே வராங்க. அந்த கம்பீட் பண்ண முடியாதுங்கிறது அவங்களோட இன்எஃபிஷியன்சி இல்லை. அந்த இடத்துல ஏதோ ஒரு லேக் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இல்லாத பொழுது அந்த ரேஸ்க்குள்ளே அவங்களால கண்டெஸ்ட் பண்ண முடியலன்னா அவங்க டக்குன்னு டீவியேட் ஆகி இந்த மாதிரியான தவறான வழிகளுக்கு போகிறதா பார்க்க முடியுது. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது.
இப்படியே இருந்தா வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய மாணவர்கள் சமுதாயம் வந்து எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறது தெரியல. இப்பவே வந்து வீட்ல பெத்தவங்கள மதிக்கிறது கிடையாது, காலேஜ்ல ஸ்டாஃப்ஸை மதிக்கிறது கிடையாது, பஸ்ல கண்டக்டர் டிரைவரை மதிக்கிறது கிடையாது. இது மாதிரி சகட்டு மேனிக்கு நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. அப்படிங்கிறப்போ வந்து இதை எப்படி தான் சரி பண்ணதுனே தெரியாம இருக்காங்க.
அரசாங்கம் கையில் தான் இருக்குது. ஒரு பெரிய டாஸ்க் தான். போதையை முதல்ல கட்டுப்படுத்தணும், டாஸ்மாக்கை குறைக்கணும், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீதிமன்றங்கள் கடுமையாக நடவடிக்கை எடுக்கிறாங்க. நீதிமன்றத்துடைய கண்டிப்பாக இவங்க வந்து அக்கறையின் பால் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அரசு அதுக்கான நடவடிக்கைகளை எடுத்தாங்க அப்படின்னா மிக விரைவில் அதுக்கான சொல்யூஷன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது.
ம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.